ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். யார் ஆகாதவர்கள்? வாயினால் பேசுவது ஒன்று, செயலில் செய்வதோ மற்றொன்று. தேவனை அறிந்திருக்கிறோம், தேவனை விசுவாசிக்கிறோம், தேவன் சொன்னபடியெல்லாம் நடக்கிறோம் என்று உதடுகள் பேசுகிறது. சாலமோன் நீதிபதி புத்தகத்திலே சொல்கிறார் அல்லவோ, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். அவர்கள் அறிக்கை பண்ணுவது ஒன்று, செய்வதோ மற்றொன்று, கிரியைகளிலோ அவரை மறுதலிக்கிறார்கள். இப்படி சொல்வதொன்று செய்வதொன்று என்று சொல்லி இருக்கிற ஜனங்களை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அருவருக்கப்படத்தக்கவர்கள், அவர்கள் கீழ்ப்படியாதவர்கள், எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்கள். வேதத்திலே நாம் அநேக உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மனிதன் பேசுவதன் ஒன்று, செய்வதொன்று. அதுதான் இன்றைய கால கட்டத்தினுடைய மனிதனுடைய செயல். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லியபடி செய்கிறவர்களை இந்த காலவேளையில யோசியுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் எடுத்த தீர்மானங்களில் நாம் எப்படி இருக்கிறோம்? கீழ்ப்படிதல். வேதத்தில் அநேக மனிதர்கள் எப்படி கீழ்ப்படிந்தார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய கீழ்ப்படிதல் தேவனுக்கு முன்பதாக எப்படி இருக்கிறது? சங்கீதம் 34:14 சொல்லுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருடைய இமைகள் நம்மை சோதித்தருகிறது.
நாம் உதடுகளின் பேச்சோடு நம்முடைய வாழ்க்கை நின்று விடுகிறதா? அல்லவென்றால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் எடுத்த தீர்மானங்களாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நீதிமொழிகள் 22:29 சொல்கிறது, தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். ஆம், தேவன் அவனை மகிமையின் நிறுத்துவார். நீதிமொழிகள் 18:20 சொல்லுகிறது, அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி அடைவான். ஆம், இந்த காலவேளையிலே சிந்திப்போம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய யோசனை நிலை நிற்கும். அந்த யோசனையின்படி வாழ நாம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறோமோ? சவுல் ராஜாவாக இருக்கும்போது சாமுவேல் தீர்க்கதரிசியால் ஒரு கட்டளை கொடுக்கப்படுகிறது, நான் வரும் வரை பலி செலுத்தக்கூடாது. ஆனால் ஜனங்களுக்கு பயந்து தான் எடுத்த தீர்மானத்தை விட்டு விலகி, தனக்கு கொடுத்த கட்டளையை விட்டு கீழ்ப்படியாதபடி விலகி அவன் பாவம் செய்கிறான். விளைவு, அவனுடைய மகிமையான ராஜ பதவியை இழக்கிறான். இந்த காலவேளையிலே நாமும் நம்மை நாமே யோசித்து பார்ப்போம். நம்முடைய கீழ்ப்படிதல், நம்முடைய வாயின் வார்த்தையும் தேவனுக்காக கீழ்ப்படுகிற காரியங்களும் எப்படி இருக்கிறது? கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை நாமே ஆராய்ந்து சிந்தித்து அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்கள் உதடுகளின் பேச்சு உம்முடைய பார்வைக்கு மதுரமாய் காணப்படத்தக்கதாக, சொல்லுவது மாத்திரமல்ல, செயலில் வாழ தக்கவர்கள் மாத்திரமே ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிப்பதற்கும் அவருடைய நாமத்திற்கு மகிமையாய் ஜீவிப்பதற்கும் தேவனுக்கு பிரியமானவர்கள். ஆகாதவர்களாய் காணப்படாதபடி வாயின் வார்த்தைகளில் ஜாக்கிரதையாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.